நாம் நாம் இப்பொழுது சங்கீதம் நூற்றி ஒன்பதை வாசித்தோம். இந்த சங்கீதம் தாவீது பக்தனால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். அவர் எழுதினதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வாழ்க்கையில வந்த போராட்டம், பிரச்சனை, வந்த பாடுகள், வந்த உபத்திரவம், இது யாரால் வந்தது என்று நீங்க கவனிச்சீங்கன்னா, இது வந்தது வெளி ஆட்கள்ல இருந்து இல்ல, இன்னர் சர்க்கிள், விசுவாச சகோதர சகோதரிகள் மூலமாக வந்த பிரச்சனை. நம்ம அநேக நேரங்கள்ல வெளியில உள்ள மனிதர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினால், நம்மை அவமானப்படுத்தினால் கூட கொஞ்சம் சகிச்சிருவோம். ஆனா நம்ம கூடயே சாப்பிட்டவங்க, நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்கள், நாம் சிநேகித்தவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பினால், நமக்கு விரோதமாய் நம்பிக்கை துரோகம் செய்தால் என்ன நடக்கும்? நம்மளால அதை சகித்து கொள்ளவே முடியாது. இது எல்லாருக்கும் வர்ற காரியம். இது தாவீதுக்கு மாத்திரம் இல்ல, எல்லாருக்கும் வர்ற காரியம். ஆகவேதான் நாங்க இந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது இந்த கண்ணோட்டத்தோட வாசிக்கணும். நாம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அல்ல, புதிய ஏற்பாட்டு இயேசு கிறிஸ்துவின் சபையின் அங்கமாய் இருக்கிறபடினாலே நம்முடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கணும், அதையும் நம்ம இன்னைக்கு கவனிக்க போறோம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவர்கள் முழுமையாக தரிசிக்கவில்லை. ஆனா அவங்களுக்கு கிடைத்த சத்தியத்தின்படி உண்மையா இருந்தாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நமக்கோ தேவன் முழுமையாக தம்முடைய பிரமாணத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு தம்முடைய ரத்தத்தை சிந்தி நமக்கு ஒரு பெரிய பலனை கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் எவ்வண்ணமாக அணுக வேண்டும், இப்படிப்பட்ட பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு தியானித்து தேவனை துதிக்க போறோம். பாருங்க, இந்த இடத்துல தாவீது சொல்ற இந்த துன்மார்க்கன் யார்? இரண்டாம் வசனத்தை கவனிங்க, துன்மார்க்கனுடைய வாயும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப துன்மார்க்கன் யார்? தாவீதினுடைய பார்வையில தாவீது சொல்லுகிற இந்த துன்மார்க்கன் யார் அப்படின்னு கேட்டா, இந்த துன்மார்க்கன் யாரும் இல்ல, அவர் சிநேகித்த மனிதன். நான்காம் வசனத்தை கவனிங்க. என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள். ஐந்தாம் வசனம், நன்மைக்கு பதிலாக எனக்கு தீமை செய்கிறார்கள், என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை பகைக்கிறார்கள். அப்படின்னா இந்த நபர் யார்? தாவீதால் நன்மை பெற்றவன், தாவீது மிகவும் அன்பு கூர்ந்தவன், அவன்தான் இந்த மனிதன். இந்த மனிதன் தாவீதோடு சாப்பிட்டவன், அப்பம் புசித்தவன். இந்த மனிதன் வேற இன்னும் கவனிச்சீங்கன்னா, இந்த மனிதனும் ஜெபிக்கிறவன் தான். இந்த துன்மார்க்கன் சொல்றாரு, அந்த துன்மார்க்கன் எப்படிப்பட்டவன் கவனிங்க. ஏழாம் வசனத்தை கவனிங்க. அவன் நியாயம் விசாரிக்கப்படும் போது குற்றவாளியாக கடவன், அவன் ஜெபம் பாவமாக கடவுது. அப்படின்னா இவனுடைய இவன் எப்படிப்பட்டவன்? துன்மார்க்கன், ஜெபிக்கிறவன். அதனாலதான் சொன்னேன், இது யாருன்னு சொன்னா நம்முடைய குடும்பத்துல இருக்கிற ஒரு நபர். அப்படின்னா குடும்பத்துல இருக்கிற ஒரு நபர்னா ஏதோ லிட்ரலா குடும்பத்தை பற்றி பேசல, தேவ சபையில இருக்கிற ஒரு மனிதன் தான், தேவனுடைய வசனத்தை நன்றாக அறிந்தவன் தான், தேவனுடைய அன்பை ருசித்தவன் தான், தேவனுடைய ஐக்கியத்தை, ஐக்கியத்தில் இருக்கிற மேன்மையையும் மகிமையும் கண்டவன் தான். இப்படிப்பட்டவன் தான் இந்த நபர். இந்த நபர் என்ன செஞ்சிருக்கான்னா, பயங்கரமா தாவீதுக்கு விரோதமான பெரிய காரியத்தை செய்தபடினால்தான் தாவீதால அதை பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அதனால்தான் நீங்க இந்த சங்கீதத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த துன்மார்க்கனை பற்றி என்னெல்லாம் சொல்றாருன்னா, ரெண்டாம் வசனத்தை கவனிங்க. துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருக்கிறது, கள்ள நாவினால் என்னோட பேசுகிறார்கள். அப்போ இந்த துன்மார்க்கனுடைய வாய் எப்படிப்பட்ட வாய்? கபட்டு வாய். இவனுடைய நாவு எப்படிப்பட்ட நாவு? கள்ள நாவு. அது மட்டுமா, மூன்றாம் வசனத்தை கவனிச்சீங்கன்னா, பகையுண்டாக்கும் வார்த்தையை பேசுகிற நாவா இருக்கு. இவன் எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுறான்? பகையுண்டாக்கும் வார்த்தை, அன்பின் வார்த்தை கிடையாது, பகையுண்டாக்கும் வார்த்தை, பிரிவினை ஏற்படுத்தும் வாய். அது மட்டுமல்ல, இவன் என்ன செய்யறானா, தான் நேசித்த தாவீதுக்கு விரோதமாகவே முகாந்திரம் இல்லாமல் போர் செய்கிறவனா இருக்கிறான். எந்த ரீசனும் கிடையாது. இப்போ நம்ம விரோதிக்கணும்னா ஏதோ ரீசனாவது இருக்கணும் இல்லையா? அந்த ரீசன் கிடையாது, ஒரு ஒரு நியாயமான காரணம் இல்லை. அது மட்டுமல்ல, இவன் நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறான், சிநேகத்துக்கு பதிலாக பகை பகைக்கிறான், சிநேகத்துக்கு பதிலாக விரோதமா எழும்புகிறான். இன்னொன்னு ஒரு குணத்தை நல்லா கவனிங்க. இவனுடைய குணம் பதினாறாம் வசனத்தை கவனிச்சீங்கன்னா, அவன் தயை செய்ய நினையாமல் சிறுமையும் எளிமையுமானவனை துன்பப்படுத்தி மனமுறிவுள்ளவனை கொலை செய்யும்படி தேடினானே. இந்த இந்த நபர் வந்து தாவீதுக்கு மட்டும் செய்யல, சிறுமையும் எளிமையுமான தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிறவன்.
இப்படிப்பட்டவன் எப்படிப்பட்ட இப்படி குறித்து சொல்றாரு, இவன் இரக்கமற்றவன் என்று சொல்றாரு. தயை செய்யறதுக்கு எண்ணமே கிடையாது இவனுக்கு. இன்னும் சொல்ல போனா அடுத்த லெவல்ல போறான், கொலை செய்யணும் என்ற அளவுக்கு இவன் போகிறவன் ஆயிருக்கிறான். இவன் என்ன செய்யறான்? சிறுமையும் எளிமையுமானவனை துன்பப்படுத்துகிறான். இதுதான் இந்த துன்மார்க்குடைய நிலைமை. இந்த துன்மார்க்குடைய நிலைமையை சொல்லிட்ட பிறகு தாவீதுக்கு இவர்களுக்கு இதெல்லாம் கிடைப்பதாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதத்துல முழுமையா கொட்டி தீர்த்துட்டார். ஆண்டவர் எங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு விரும்புறார். பொல்லாத காரியம் செஞ்சா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு எல்லாரும் தான் நினைக்கிறோம். ஆனா புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நாம் எப்படி செய்யணும், எப்படி கையாளணும் மட்டும் டிஃபரன்ஸ் மட்டும் காட்டுறேன். இந்த மாதிரி நாம் இப்பொழுது செய்ய முடியாது. ஏன் காரணம் என்ன? நாம் எந்த பிரமாணத்தின் கீழே வந்துட்டோம்? கிருபையின் பிரமாணத்தின் கீழே வந்துட்டோம். நம்ம இயேசு கிறிஸ்துவின் பிரமாணத்தின் கீழே வந்துட்டோம். முன்னாடி இருந்த பிரமாணம் என்ன? மோசேயின் பிரமாணம். மோசேயின் பிரமாணம் படி என்ன செய்யணும்? பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். அதனாலதான் அவர்கள் நியாயமா தான் கேட்டாங்க, தப்பா கேட்கல. பல் எடுத்தானா பல் எடுத்து, கண் எடுத்தா கண் எடுத்து. அதாவது குற்றத்துக்கு ஏற்ற தண்டனையா இருக்கணும், குற்றத்துக்கு மிஞ்சி தண்டனை கொடுத்துடக்கூடாது. அதான் ஆண்டவர் விரும்பின காரியம். அத மனிதர்கள் புரிந்து கொண்ட விதம் வேற. இங்க பாருங்க, தாவீது என்னெல்லாம் சொல்றாரு, அவனுக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்றது சொல்லும்போது அவர் அழகா சொல்றாரு. இதுல பதின ஆறாம் வசனம் முதல் பதினைஞ்சாம் வசனத்துக்கு வந்தீங்கன்னா, அவனுக்கு மேலாக துஷ்டனை ஏற்படுத்தி வையும், சாத்தான் அவன் வலது பக்கத்தில் நிற்பானாக, நன் அவன் குற்றவாளியாக கடவன், அவன் ஜபம் பாவமாக கடவுது, அவன் நாட்கள் கொஞ்சமாக கடவுது, அவன் உத்தியோகத்தை வேறுவன் பெற கடவன், அவன் பிள்ளைகள் திக்கற்றவன் மனைவி விதவியுமாக கடவர்கள், அவன் பிள்ளைகள் அலைந்து திரிந்து பிச்சை எடுத்து தங்கள் பாலான வீடுகளிலிருந்து இறந்துண்ண கடவர்கள், கடன் கொடுத்தவன் அவனுக்கு உள்ளதெல்லாவற்றையும் அபகரித்துக் கொள்வானாக, அவன் பிரயாசத்தின் பலனை அந்நியர் பறித்து கொள்ளா கடவர்கள், அவனுக்கு ஒருவரும் இரக்கம் காண காண்பியாமலும் அவனுடைய திக்கற்ற பிள்ளைகளுக்கு தயவு செய்யாமலும் போவார்களாக, அவன் சந்ததியார் நிர்மூலமாக கடவர்கள், இரண்டாம் தலைமுறையில் அவர்கள் பேர் அற்று போவதாக, அவன் பிதாக்களின் அக்கிரமம் கர்த்தருக்கு முன்பாக நினைக்கப்பட கடவுது, அவன் தாயின் பாவம் நீங்காமல் இருப்பதாக, அவைகள் நித்தமும் கர்த்தருக்கு முன்பாக இருக்க கடவுது, அவர்கள் பேர் பூமியில் இராமல் நிர்மூலமாவதாக. இப்படிலாம் போடு போடு போடுன்னு போட்டு ஆண்டவரே இப்படிலாம் நடக்கட்டும். சரி, தாவீதுக்கு வந்து இரக்க குணம் நிறைய இருக்கு. அப்படி இரக்க குணமுடைய ஒரு தாவீது பேசுறாருன்னா எந்த அளவுக்கு இந்த மனிதன் தாவீதை துன்பப்படுத்தியிருப்பான்னு பாருங்க. எந்த அளவுக்கு இந்த மனிதன் தாவீதுக்கு துரோகம் செஞ்சிருப்பான்னு பாருங்க.
அதனால்தான் தாவீது சொல்றாரு, அவன் எதை விரும்பல? ஆசீர்வாதத்தை விரும்பல, இவன் சாபத்தை விரும்பினான். இந்த இந்த மனிதனுடைய அந்த தாக்கம், அவன் செய்த துரோகத்தின் தாக்கம் எவ்வளவா இருந்துச்சுன்னா, தாவீது சும்மா ஜெபம் பண்ணலங்க, உபவாசித்து ஜெபம் பண்றாரு. எப்படி ஜெபம் பண்றாரு? உபவாசித்து ஜெபம் பண்றாரு. பாருங்க, அவர் சொல்றாரு இருபத்தி நாலு வருஷம், உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது. இப்ப மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறதுன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சாப்பாடு சாப்பிடலன்னு அர்த்தம் இல்ல. ஒரு மனிதன் நமக்கு விரும்பம் பயங்கர பச்சை துரோகம் சொல்றவங்க, அந்த பச்சை துரோகம் செஞ்சுட்டா நீங்க பாருங்களேன், என்னதான் சாப்பிட்டாலும் உங்க சரீரம் பலவீனமா இருக்கும். அதை தாங்கிக் கொள்ற பக்குவம் நமக்கு அந்த இல்லாத படினால நம்ம சரீரம் சோர்ந்து போய் இந்த இந்த சோர்ந்து போன்ற எல்லை எப்படி போகுதுன்னு நல்லா கவனிங்க. தாவீதுல இருந்து காணப்பட்ட நல்ல ஒரு குணாதிசயம் என்னன்னா, ஆண்டவர்ட்ட ஓடி வந்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ண, அதான் அவர் செய்த நல்ல காரியம். இதெல்லாம் தேவன் நமக்கு ஏன் எழுதி வச்சிருக்காருன்னா ஆண்டவருக்கு தெரியாதா? இந்த காலத்துல நம்ம இப்படி எல்லாம் ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா? தெரியும். ஆனா அன்றைக்கு மட்டும் இல்ல, இன்றைக்கும் நம்ம கூட இப்படிதான் நினைக்கிறோம். கொஞ்சம் மாம்சத்துல இடம் கொடுத்துட்டா நம்மளும் என்ன நினைக்கிறோம்? நமக்கு விரோதமா செஞ்சவனுக்கு அவனுக்கு அவனை குற்றத்துக்கு ஏற்ற தண்டனை கிடைக்கணும். நான் ரொம்ப அதிகமாலாம் விரும்ப மாட்டேன். என்ன விரும்புவோம்? குற்றத்தை ஏற்ற தண்டனையாவது கிடைக்கணும்னு விரும்புவோம். ஆனா நம்ம இந்த நாட்கள்ல அதுக்காக ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்ல. மாறாக எதுக்கு நம்ம ஜெபிக்கணும்? ஆண்டவரே, இந்த மனிதன் இப்படி எல்லாம் செஞ்சுட்டான், நீர் பாரும் ஆண்டவரே என்று சொல்லிட்டு தீர்ப்பை யார் கையில ஒப்பு கொடுத்துடணும்? ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துடணும். இதுதான் நாம் செய்ய வேண்டிய வேலை. எப்படி சொல்றேன்னு கொஞ்சம் கவனிங்க. இந்த தாவீதை காட்டிட்ட பிறகு நான் இப்போ உங்களுக்கு நேரா கொண்டு வரேன். அப்போஸ்தலனாகிய பவுல், அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு விரோதமா இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சா? பச்சை துரோகம் எல்லாம் ஏற்பட்டுச்சா? ஏற்பட்டுச்சு. அவர் தீமோத்தேயுக்கு எழுதும் போது எழுதுறாரு பாருங்க, ரெண்டு தீமோத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், கண்ணானாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதில் அளிப்பாராக. நல்லா கவனிங்க, பவுலுடைய வாழ்க்கையில துரோகம் நடந்துச்சா? நடந்துச்சு. நம்ம வாழ்க்கையில எந்த துரோகம் நம்மளால சகிக்க முடியாதுன்னா, நம்ம கூட இருந்து பழகினவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று தங்களை சொல்லுகிறவர்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் துரோகம் பண்ண சகிக்கவே முடியாது.
பவுல் சொல்றாரு, கண்ணனாகிய அலெக்சாந்தர் வெகு தீமை எனக்கு செய்தான். அதுக்குன்னு போய் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணாரா உட்காந்து, ஆண்டவரே அவனுக்கு இப்படி செய்வீராக, இப்படி செய்வீராக, இப்படி செய்வீராக அப்படிலாம் சொல்ல, ஆண்டவரே நீங்க பாத்துக்கோங்கப்பா, அவனுடைய செய்கைக்கேற்ற பலன் அவனுக்கு கிடைப்பதாக. சிம்பிளா முடிச்சிட்டார், ஒண்ணுமே செய்யல. இதே போல அப்போஸ்தலனாகிய யோவான் என்ன செஞ்சாரு கொஞ்சம் கவனிங்க. அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு விரோதமாகவும் இந்த மாதிரி இன்னர் சர்க்கிள்ல இருந்து பிரச்சனை எழும்பாவும் இல்ல. மூன்று யோவான் அதனுடைய ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, அந்த நாட்கள்ல சபையில முதன்மையா இருக்கணும்னு விரும்பின ஒருத்தன் இருந்தான், தியோத்திரேப்பு என்பவன் இருந்தான். இவனுடைய ஆசை என்னன்னா, சபையில நான் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கணும். இவனுக்குள்ள காணப்பட்ட அந்த பெருமை, அகங்காரம், இது என்ன செய்ய வைத்ததுன்னு கேட்டா, இவனும் தேவனுடைய ஊழியக்காரன் தான். இந்த தியோத்திரேப்பு இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவன் தான். இவன் யாரை எதிர்க்கிறான்னு நீங்க கவனிச்சீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய யோவானையே எதிர்க்கிறான். அப்போ அப்போஸ்தலனாகிய யோவான் காயுவுக்கு எழுதும் பொழுது எழுதுறாரு, காயுவே, சபையிலே முதன்மையா இருக்க விரும்புகிற விரும்புகிற இந்த தியோத்திரேப்பு என்ன செய்யறான்? என்னை ஏற்றுக்கொள்ளவில்லைப்பா. கஷ்டம். என்னை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னா சாதாரணம் அல்ல. அவருக்கும் வயசு முதிர்ந்த வயசு, ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்றது மட்டுமல்ல, மற்றவங்களையும் சபையில வர்றதுக்கு தடை பண்ணிட்டு இருக்கான், மற்றவர்களுக்கு விரோதமா எழும்புகிறான். அப்ப எவ்வளவு பெரிய துரோகம். அந்த துரோகத்தை செய்த தியோத்திரேப்புக்கு விரோதமாக ஏதாவது யோவான் எழுதினார்னா இல்ல, எதுவுமே பேசல. யோவான் அப்படியே விட்டுட்டார். விட்டுட்டு காயுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன ஆலோசனை கொடுக்கிறார் தெரியுமா? நீ தீமையானதை பின்பற்றாதே, நன்மையானதை பின்பற்று. சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில உள் சர்க்கிள் இருந்து விசுவாசிகள் மூலமாக வர்ற போராட்டம் வரும்பொழுது, பிரச்சனை வரும்பொழுது, நாம் தேவனுடைய சமூகத்துல அதை தெரிவித்து அவருடைய தீர்ப்புக்கு விட்டு கொடுக்கிறது மாத்திரமல்ல, இரண்டாவதாக அதுல இருந்து நம்ம பாடம் கற்றுக்கொண்டு நாம் இந்த வண்ணமாக தீமையை பின்பற்றக்கூடாது, நன்மையை பின்பற்ற வேண்டும் என்று சத்தியத்தை அறிந்து கொண்டு, அந்த பட பாடத்தை அறிந்து கொண்டு அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் கடைபிடிக்க உற்சாகப்படுத்த வேண்டும். இது அப்போஸ்தலனாகிய யோவான் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே இது ஏற்பட்டது. அவர் பன்னெண்டு அப்போஸ்தலர் தெரிந்து கொண்டார். எப்படி தெரிந்து கொண்டார் தெரியுமா? இரவு முழுவதும் ஜெபம் பண்ணார். ஜெபம் பண்ணி சீஷர்கள்ல இருந்து பன்னிரெண்டு பேரை செலக்ட் பண்ணார். அந்த பன்னிரெண்டு பேர்ல ஒருத்தன் மூன்றரை வருஷம் கூட இருந்து சாப்பிட்டுட்டு போட்டு அவருடைய பெயர்னால அற்புதங்கள்லாம் செஞ்சு இவனுடைய நிலைமை எப்படி உயர்ந்திருக்குன்னு பாருங்களேன். எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க? யூதாஸ் காரியோத்தை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
அற்புதம் செய்கிறவர், பிசாசை ஓட்டுகிறவர் சொல்லியிருப்பாங்களா? சொல்லிருக்க மாட்டாங்களா? நல்லா பாராட்டியிருப்பாங்க. ஆனா அந்த யூதாஸ் காரியத்தை என்ன செய்தான்? இயேசு அவன் கையில இன்னும் பொறுப்பு ஜாஸ்தி கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்துட்டாரு தெரியுமா? பணப்பைய அவன் கையில கொடுத்துட்டாரு. ஏன்னா இயேசுவோடு இந்த ஊழியம் செய்த அப்போஸ்தலர்களுக்கு அவங்களுக்கு ஜனங்கள் காணிக்கை கொடுக்கும்போது காணிக்கை வச்சு தரித்திரர்களுக்கு உதவி செய்வார்கள். அந்த பொறுப்பை யாருக்கு கொடுத்துட்டார் ஆண்டவர்? யூதாஸ் காரியத்துக்கு கொடுத்துட்டாரு. அவர் தான் ட்ரெஷரர். ஆனா அந்த மனிதன் என்ன செஞ்சான்? பச்சை துரோகம். ஆண்டவரை காட்டி கொடுத்துட்டான். முப்பது வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்துட்டான். ஆண்டவர் அந்த யூதாஸ் காரியத்தை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? சிநேகிதனே. இதாங்க ஆண்டவருடைய வார்த்தை. பச்சை துரோகம் செஞ்சுட்டான், உண்மைதான். அந்த யூதாஸ் காரியத்தை காட்டி கொடுக்க வரான். சிநேகிதனே, முத்தம் கொடுத்தா என்ன காட்டி கொடுக்கிறாய்? சிநேகிதனே, முத்தம் கொடுத்தா என்ன காட்டி கொடுக்கிறாய்? இது எத்தனை வேதனையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்கோம். அதனால்தான் அவர் வேதனையோடு சொன்னாரு, நீ பிறவாமல் இருந்ததா இருந்தாயானால் நலமா இருக்கும் அப்படின்னு சொன்னார். இயேசு நமக்கு நல்ல உதாரணம். இயேசு இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்றாரு. மத்தேயு அதனுடைய ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். இதுதான் கிருபையின் பிரமாணம், இதுதான் இயேசுவின் பிரமாணம். கொஞ்சம் வாசிக்கலாம். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. உன்னோட வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கேயும் விட்டுவிடு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் பலவந்தம் பண்ணினால் அவனோட இரண்டு மைல் தூரம் போ. இப்ப ஆண்டவர் சொல்றாரு, தீமைக்கு தீமை பண்ணாத. ஒருத்தன் தீமை செஞ்சுதானா தீமை செய்யாத. அதுக்காக தான் என்ன சொல்லி கொடுத்தாரு? நாற்பத்தி நாலாம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். கவனிச்சீங்களா? இப்படிதான் நம்ம வாழணும். இதுதான் கிருபையின் பிரமாணம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போ நான் மீண்டும் வருகிறேன். இப்ப இந்த கண்ணோட்டத்தோட தான் நாம தேவனை துதிக்க போறோம். தாவீது காலம் எப்படிப்பட்ட காலம்னா அது மோசேயின் பிரமாணம். ஆனா இந்த நாட்களிலே தேவன் இப்படிப்பட்ட ஜெபத்தை தேவன் விரும்ப மாட்டார். ஏன்னா நமக்கு நல்ல தேவன் தம்முடைய பிரமாணத்தை வெளிப்படையா காட்டி இருக்கிறார். ஆகவே நாம் தைரியமாய் தேவ சமூகத்தை எப்படி அணுக வேண்டும் என்பதையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் இந்த மாதிரி பிரச்சனை நேரத்துல தாவீது செய்த விதத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இதெல்லாம் தாவீது சொன்னார்.
ஆனா அவர் செய்த விதம் என்ன? முதல் கவனி கவனிங்க, ஒன்னாம் வசனம், நான் துதிக்கும் தேவனே மௌனமாய் இராதேயும். நான்காம் வசனம், என் சிநேகத்துக்கும் பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். முதல் காரியத்தை கவனிங்க. உங்களுக்கு விரோதமா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும்போது, நீங்கள் நேசிக்கிறவர்கள் உங்களுக்கு துரோகம் பண்ணும்போது, முதல் காரியத்தை செய்ய வேண்டியது, நீங்க நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் அவர் துதிக்கு பாத்திரர். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, மௌனமா இராதையும். இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளணும். இந்த ஜெபம் என்ன காட்டுதுன்னா, நான் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், என் சொந்த பலத்தினாலே நான் உன்னை எதிர்கொள்ள போறதில்ல, நான் தீமையை என் சொந்த பலத்தினாலே எதிர்கொள்ள மாட்டேன், நான் கர்த்தருடைய பலத்தினால் அதை எதிர்கொள்வேன் என்று சொல்லுகிற காரியம்தான் ஜெபம். அதனால்தான் இவர் எப்படி ஜெபிக்கிறார்னா, சாதாரண ஜெபம் இல்ல, உபவாச ஜெபம் போடுகிறார். முழங்கால்லாம் தளர்ச்சி அடைகிறது வரைக்கும் முழங்கால் உபவாச ஜெபம் போட்டு ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்றார். இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்கிறவர்களாய் காணப்படணும். அப்போ யாரை நோக்கி ஜெபிக்கணும்? அத அந்த அடைமொழி என்ன யூஸ் பண்றாருன்னா, துதிக்கும் தேவனே. எப்படிப்பட்ட தேவன்? நான் ரெகுலரா தேவனை துதிக்கிற மனுஷனா இருக்கணும். நீ உண்மையாகவே நமக்கு நம்ம தேவனை துதிக்கிற பிள்ளைகளா இருந்தா, நம்ம தேவனை மகிமைப்படுத்துற பிள்ளைகளா இருந்தா, நம் தேவன்கிட்டயே போய் எல்லா காரியத்தையும் சொல்லுவோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பெரிய தேவன், மிகவும் துதிக்க படத்தக்கவர். சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாய் இருக்கிற தேவன். அதனால்தான் தாவீது சொல்வாரு, நான் முழு இருதயத்தோடும் கர்த்தரை துதிப்பேன். ஏன் நம்ம தேவனை துதிக்கணும்னா, துதிக்கும் போது கர்த்தர் இறங்கி வருகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வேலையில கர்த்தரை துதிக்க பழகிக்கொள்வோம், கர்த்தரை மகிமைப்படுத்த பழகிக்கொள்வோம். உங்க பிரச்சனையை ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, தப்பே இல்லை. நம்ம ஆண்டவர்ட்ட போய் நம்முடைய இருதயத்தின் இந்த வியாகுலத்தை சொல்வதில் தப்பே இல்லை, சொல்லுங்க. ஆனா எப்படி சொல்லுங்கன்னு கேட்டா, தேவ சமூகத்துல தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தி, ஆண்டவரே நீங்க நல்லவர், நீங்க பெரியவர், உம்மால் செய்யக்கூடும் என்று சொல்லி அவரை துதித்து மகிமைப்படுத்தி அதை சொல்லுங்க. அதுக்கு பிறகு நீங்க கவனிச்சீங்கன்னா அவர் என்ன செய்வார் கவனிங்க. இருபத்தோராம் வசனம், ஆண்டவராகிய கர்த்தாவே, நீர் உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ஆதரித்து உமது கிருபை நலமானதினால் என்னை விடுவித்தருளும். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், என் இருதயம் எனக்குள் குத்திண்டு இருக்கிறது, சாயும் நிழலை போல் அகன்று போனேன், வெட்டுக்கிளியை போல் பறக்கடிக்கப்படுகிறேன். இப்போ தன்னை தேவ சமூகத்துல தாழ்த்துகிறார். நீங்க தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி தேவனை துதிங்க.
துதித்த பிறகு உங்களை தேவ சமூகத்துல தாழ்த்துங்க. ஆண்டவரே, நான் சிறுமையும் எளிமையுமானவன். ஏன் தெரியுமா? சிறுமையும் எளிமையும் நம் தேவ சமூகத்துல வருவோம் என்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையில வர்ற தீமையிலிருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். கொஞ்சம் எரேமியா அதனுடைய இருபதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கலாமா? கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார், தப்புவிக்கிறார். பாருங்க, நம்ம தேவனை துதிக்கணும், கர்த்தருக்கு சமூகத்துல பாடணும். அவர் எளியவனுடைய ஆத்மாவை என்ன செய்வாராம்? பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். தேவன் நம்மை தப்புவிக்கிற தேவன். அதனால்தான் நம்ம அப்படியே தேவ சமூகத்தை தாழ்த்தணும். எளியவர்கள் யார் தங்களுடைய இருதயத்தை தேவ சமூகத்தை முற்றிலுமா ஒப்பு கொடுக்குறாங்களோ, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் புறக்கணிக்கவே மாட்டார். நீங்க எந்த அளவுக்கு உங்களை தாழ்த்துகிறீர்களோ அந்த அளவுக்கு கிருபையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இன்றைக்கு தேவ பிள்ளைகளே, நாம் தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்த பழகிக் கொள்ள வேண்டும். இப்படி சொல்லிட்ட பிறகு கவனிங்க, தாவீதுடைய அடுத்த ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். இருபத்தி ஐந்தாம் வசனத்தை கவனிங்க. நான் அவர்களுக்கு நிந்தையானேன், அவர்கள் என்னை பார்த்து தங்கள் தலையை தூக்குகிறார்கள். என் தேவனாகிய கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. அவர்கள் சபித்தாலும் நீர் ஆசீர்வதியும், அவர்கள் எழு எழும்பினாலும் வெட்கப்பட்டு போவார்களாக. உமது அடியானோ மகிழ கடவன். என் விரோதிகள் லச்சையால் மூடப்பட்டு தங்கள் வெட்கத்தை சால்வை போல் தரித்து கொல்ல கடவர்கள். இந்த ஜபத்துல அடுத்த லெவல் மூணாவதுல என்ன வந்துடணும் கேட்டா, நான் சொன்னேன் முதல்ல தேவனை துதிக்கணும், தேவனை புகழ்ந்து பாடணும், சரியா? ரெண்டாவது நம்மை தாழ்த்தணும், மூன்றாவது நம்ம பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட சொல்லணும். ஆண்டவரே, இந்த மாதிரி என்ன சபிக்கிறாங்க, இந்த மாதிரி என்ன நிந்திக்கிறாங்க, இந்த காரியத்தை நம்ம ஆண்டவர் சமூகத்துல சொல்லணும். ஆண்டவருக்கு தெரியாதுன்னு இல்ல, அவருக்கு தெரியும். நம்ம அவர்கிட்ட சொல்லும் பொழுது எதுக்கு சொல்றோம் தெரியுமா? உதவியை அவரிடத்துல இருந்து பெறுவதற்கு. ஏன் ஏன் பலத்தினால நான் அதை மேற்கொள்ள போறது இல்ல. பாருங்க, தாவீது சொல்றாரு, ஆண்டவரே எனக்கு சகாயம் பண்ணும், உமது கிருபையின்படி என்னை ரட்சியும். இந்த வார்த்தையை கவனிக்கணும். அப்போ நான் முற்றிலுமாய் கர்த்தருடைய உதவியை நாடுகிற மனிதனாய் மாறணும். ஆண்டவரே நீர் என்னை ரட்சியும், நீர் எனக்கு சகாயம் பண்ணும், அவர்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தும். இந்த மாதிரி நீங்க தேவ சமூகத்துல ஜெபிக்க பல பகல் பழகணும். இப்படி ஜெபித்த பிறகு தாவீது அப்படியே மாறுறாரு பாருங்க. அப்படியே எப்படி கொண்டு போறாரு பாருங்க. முப்பதாம் வசனத்தை கவனிங்க. கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை என்ன செய்வேன்? புகழுவேன். இப்போ ஆண்டவர் மேல முழு நம்பிக்கை வச்சுட்டார். இப்ப அடுத்தது என்ன சொல்றாரு? நான் கர்த்தரை என்ன செய்வேன்? பாடி என் வாயினால் என்ன செய்வேன்? துதிப்பேன். அநேகர் நடுவிலே, அதாவது தேவ பிள்ளைகளுடைய நடுவில நான் என்ன செய்வேன்? அவரை புகழுவேன் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துகிறார். இன்னைக்கு நீங்கள் நானும் ஆண்டவரை துதிக்கிற பிள்ளைகளாக, தேவனை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அதான் முப்பத்தொன்னு வருஷத்தை சொல்றாரு, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களின் என்று எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பார்சத்தில் நிற்பார். இப்போ ஆண்டவர் மேல எவ்வளவு நம்பிக்கை பாருங்க. ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைங்க. கர்த்தர் உங்க வலது பார்சத்தில் என்ன செய்யறாரு? நின்று கொண்டிருக்கிறார். நம்ம பிரச்சனைகள் மத்தியில கர்த்தர் நம்ம விட்டு தூரமா இல்ல, நம்மோட கூட இருக்கிறார். நம்மை நிந்திக்கிறவர்கள் மத்தியில தேவன் நம்மோட கூட இருந்து நமக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு நாளும் நம்முடைய தலையை வெட்கப்பட அவர் விடவே மாட்டார். நம்முடைய தலையை உயர்த்துகிற நல்ல தேவன் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே இந்த இந்த காலமெல்ல தேவனை நம்ம ஆராதிக்க போறோம்.